dhoni விரக்தியடைந்த அந்த ஒரு நொடி இன்னும் மனசு வலிக்குது. வாட்சன் பகிர்ந்த சம்பவம். 2019ஆம் ஆண்டு மும்பை அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் கடைசி பந்தில் தோல்வியடைந்த போது dhoni விரக்தியடைந்ததை பார்த்ததை மறக்க முடியாது என்று csk முன்னாள் வீரர் ஷான் வாட்சன் தெரிவித்துள்ளார். 17வது சீசனுக்கான ipl தொடர் இன்னும் 2 வாரங்களில் தொடங்க உள்ளது. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியனான csk அணியை எதிர்த்து rcb அணி களமிறங்க உள்ளது. இந்த சீசனுடன் dhoni ஓய்வை அறிவிக்க வாய்ப்புள்ளதால் சென்னை அணி ரசிகர்கள் பலரும் dhoniயை கடைசி முறையாக களத்தில் பார்க்க ஆர்வமாக உள்ளனர். இந்த நிலையில் csk அணியின் பயிற்சி முகாமில் பங்கேற்க dhoni ஏற்கனவே சென்னை வந்துவிட்டார். நாளை முதல் பயிற்சியை தொடங்க உள்ளதால் ரசிகர்கள் எப்போது அனுமதிக்கப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. csk அணிக்காக இதுவரை 5 முறை சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்துள்ள dhoni சில நேரங்களில் கடைசி பந்தில் தவறவிட்டுள்ளார். கேப்டன் கூல் என்று அழைக்கப்பட்டாலும் சில நேரங்களில் dhoni உணர்வுகளை வெளிக்காட்டி விடுவார். கடந்த சீசனில் அடைந்த வெற்றிக்கு பின் ஜடேஜாவை தூக்கி வைத்து ஆனந்த கண்ணீர் சிந்தியதைப் போல 2019ஆம் ஆண்டு ipl இறுதிப் போட்டியில் மும்பை அணிக்கு எதிராக கடைசி பந்தில் csk தோல்வியடைந்த போது விரக்தியை வெளிப்படுத்தியுள்ளார் dhoni. இதுகுறித்து csk முன்னாள் வீரர் ஷான் வாட்சன் பேசுகையில், csk அணிக்காக 3 ஆண்டுகள் விளையாடி இருக்கிறேன். அந்த 3 ஆண்டுகளில் ஒரே ஒரு முறைதான் dhoni விரக்தியடைந்து பார்த்திருக்கிறேன். அந்த தருணத்தை என் வாழ்வில் மறக்கவே முடியாது. 2019ஆம் ஆண்டு ipl இறுதிப் போட்டியில் மும்பை அணிக்கு எதிராக விளையாடினோம். மலிங்கா வீசிய கடைசி பந்தில் ஷர்துல் தாக்கூர் ஆட்டமிழப்பார். அப்போது ஓய்வறையில் நின்றிருந்த dhoni எதிரில் இருந்த கிட் பேக்கில் காலினை எட்டி உதைத்து விரக்தியை வெளிப்படுத்தினார். அப்போதுதான் அந்த வெற்றி dhoniக்கு எவ்வளவு முக்கியம் என்பது புரிந்தது. அதனை நினைத்தால் இப்பொழுதும் சோகமாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். நான் கேப்டனாக வந்ததிலிருந்தே டீமில் இந்த பிரச்சனை இருக்கு. ரோஹித் குமுறல். கோலிதான் காரணமா? இந்திய டெஸ்ட் அணி கேப்டனாக தான் நியமிக்கப்பட்டதிலிருந்து தன்னால் அனைத்து டெஸ்ட் அணி வீரர்களையும் கொண்ட அணியை தேர்வு செய்ய முடியவில்லை என rohitsharma கூறியிருக்கிறார். தற்பொழுது நடைபெற்று வரும் இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இதுவரை நடந்த போட்டிகளில் இந்திய அணியில் பல டெஸ்ட் அணி வீரர்கள் பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டது. viratkohli தனிப்பட்ட காரணத்தால் மொத்த தொடரிலிருந்தும் விலகினார். KL ராகுல் காயத்தால் முதல் போட்டிக்கு பின் வெளியேறினார். ரவீந்திர ஜடேஜா மற்றும் பும்ரா ஒரு போட்டியில் பங்கேற்கவில்லை. டெஸ்ட் அணி விக்கெட் கீப்பர் கடந்த ஓராண்டாகவே காயத்தால் அணியில் இடம்பெற முடியாமல் இருக்கிறார். இந்த நிலையிலும் இங்கிலாந்து அணியை 3-1 என வீழ்த்தி டெஸ்ட் தொடரை கைப்பற்றியிருக்கின்றது இந்திய அணி. தொடரில் இன்னும் கடைசி போட்டி மீதமுள்ள நிலையில் இந்த தொடர் குறித்து rohitsharma பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய போதுதான் கேப்டனாக வந்ததிலிருந்து தன்னால் முழு இந்திய டெஸ்ட் அணியை தேர்வு செய்ய முடியவில்லை என குறிப்பிட்டிருக்கிறார். சிலர் viratkohli இந்த தொடர் முழுவதும் ஆடாமல் விலகியதைத்தான் rohitsharma குறிப்பிடுகிறார் என சமூக ஊடகங்களில் கருத்து கூறி வருகின்றனர். rohitsharma இது பற்றி பேசுகையில், நான் எதிர்காலத்தை தீர்மானிக்கவில்லை. தொடர் துவங்கும் போது எங்கள் அணியின் பலம் என்ன, எதிரணியின் பலம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுடைய பணி பேட்டிங் செய்வது. நான் ரன் குவிக்க வேண்டும். நான் கேப்டன் ஆனதிலிருந்து எனக்கு முழு டெஸ்ட் அணியும் கிடைக்கவில்லை. இதை ஒரு சாக்காக எடுத்துக் கொள்ளவில்லை. அணியின் சூழ்நிலையை நல்ல நிலையில் வைத்துக் கொள்ள முயல்கிறோம். இங்கிலாந்து சிறப்பாக ஆடும்போது, நல்ல ஷாட்கள் ஆடும்போது நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். எங்களை நாங்களே ஆதரிக்க வேண்டும் என்றார்.